ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரொமோவை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதே நேரத்தில் ரொம்ப பயமாகவும் இருக்குது. ஏன்னா நாளைக்கான எபிசோட்லேயே இந்த ப்ரொமோ வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின அந்த குட்டி ப்ரொமோவில் போட்டிருந்த அதே ட்ரெஸ் தான் இன்னும் இந்த ப்ரொமோவில் ஸ்டார்டிங்கில் காட்டுறாங்க. அப்போ நாளைக்கான எபிசோடில் அபிகிட்ட கலாட்டா பண்ணுறதுக்காக தான் சாராயம் குடிச்சிட்டு வர மாதிரி ராகவ் வராரு. அபிகிட்ட அதுக்கப்புறம் அவரோட ரொமான்ஸ் எல்லாம் சொல்ல போகிறாரு, உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு. ஆனால் அந்த கூட்டிகிட்டு போகிற இடம் என்ன எதுன்னு தெரியல. அதில் ப்ரொமோவில் பார்க்கும்போது பார்த்தா அங்கே யாரோட சமாதி கல்லறை மாதிரி இருக்குது. ஒருவேளை இவங்க அம்மாவோடதா என்ன எதுன்னு தெரியல. நான் என்னோட வலி கஷ்டத்தெல்லாம் இது வரைக்கும் நான் யார்ட்டையும் சொன்னதில்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அவங்க அம்மா கிட்ட தானே எல்லாம் சொல்லி புலம்புவார். அதனால் அந்த மாதிரி ஒரு இடமா தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. இப்போ எப்படியோ வந்து அபிகிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டு அபி இல் நீ இல்லாமல் நான் என்னால் இருக்க முடியாது, உன்னை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் ஓப்பனாக சொல்லிட்டாரு. அபி வந்து ஆரம்பத்தில் மூஞ்சி இருந்தானே அப்படியே திருப்பினாலும் அபியாலையும் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அப்படியே கண் கலங்கி அழுகுறாங்க. ரெண்டு பேரும் செம்ம எமோஷனல் ஆகிட்டாங்க. மழையும் நல்லா ஜோனு பெய்யுது. இதில் என்ன பெரிய ஒரு ஹைலைட்டுன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ராகவ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகி அவரோட லவ்வை சொன்னதுக்கப்புறம் அபியை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பயங்கரமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த நேரத்தில் முரளி வந்து என்ன மாதிரிலாம் பிரச்சனை பண்ண போகிறாங்க, எப்படி எமோஷனல் ட்ராக் ட்ரா ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு நம்ம யோ ரொம்ப யோசனையில் இருந்தோம். கரெக்டாக பார்த்தா ராகவ் இப்போ காதலை சொல்லியிருக்காரு. இப்போ ராகவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை முடியாமல் போயிடுச்சுன்னா தெலுங்கு வெர்ஷன் மாதிரி ராகவால் நடக்க முடியாமல் அப்படியே சேரில் வீல் சேரில் உட்கார வச்சு தள்ளிக்கிட்டு போயிட்டு வந்து அந்த மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு மூமெண்ட்டை கொண்டு வந்துட்டாங்கன்னா ராகவுக்கு என்ன ஆக போகுது, ஒருவேளை ஆக்சிடென்ட்டா, என்ன பிரச்சனை, என்ன ஏதுன்னு தெரியல. மொத்தத்தில் ஸ்டோரியில் அடுத்த கட்டமாக ஏதோ ஒன்று கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சு போச்சு. ஆனால் ப்ரொமோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ அப்படின்னே சொல்லலாம். பயங்கர கோபமாக அப்படியே ரஃப் அண்ட் டஃப்பாக இருந்த ஒரு ஹீரோவை அப்படியே சாக்லேட் பாயாக அபி மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவுமே சுவாரஸ்யமாக கதையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்னதான் தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போனாலும் இந்த தமிழில் பார்க்குற ஸ்டோரி வந்து ரொம்பவுமே சுவாரஸ்யமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் நிறையா தெலுங்கு வெர்ஷனில் இருக்க ஸ்டோரியை நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை. ஆனால் ஆனாலும் பார்த்தோம்னா இப்போதைக்கு பார்க்கும்போது இந்த ஒரு ப்ரொமோக்கு அப்புறம் அடுத்து வர எமோஷனல் ஸ்டோரி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. பார்க்கலாம் இதுக்கப்புறம். அதாவது இது நாளைக்கான எபிசோடாக ஒரு வேளை இருந்துச்சுன்னா ஃப்ரைடே எபிசோட்லேயே பார்த்தோம்னா ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஒரு ட்விஸ்ட்டோட முடிச்சாங்கன்னா ஏதாவது ஆக்சிடென்ட் அப்படி இப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி முடிச்சாங்க அப்படின்னா அடுத்த வாரத்துக்கான கதை செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும். இதை தான் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரிலாம் ரொம்ப பரபரப்பாக மாறப்போகுதுன்னு. நான் என்ன நினச்சேன்னா ஆகாஷ் வந்து இந்த பைக் ரேஸ் அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்காரு இல்லையா, அதனால் அது ட்ரைனிங் பண்ணும்போது ஏதாவது வந்து தள்ளி விட்டு ஏதாவது கை காலில் அடிபடுற மாதிரி நடக்கும்னு நினச்சேன். ஆனால் இதை வச்சு பார்க்கும்போது ராகவ் தான் டார்கெட் அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.